சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். சனி பகவானின் வக்ரகதி இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனி பகவான் வந்து வக்ரகதி அடைகிறார். இது வந்து ஜென்ரலி இந்த சனி பகவான் வந்து ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அந்த ரிட்ரோகேஷன் பீரியட் இருக்கும். இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ வந்து அவர் என்னென்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ he அந்த வக்ரகதி அப்படிங்கும்பொழுது சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரார் அப்படிங்கிறது இல்லை. நான் பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் சதய நட்சத்திரம் வருகிறார். ஸோ இது ஏதாவது மேஜர் இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் நம்மளுடைய ராசி பலன்களில் இருக்காது. இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி டேஸ், அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரகதி வர்றவர் வந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திரும்ப அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கே போகிறார். ஸோ அந்த பிளானட்டோட மூமெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். எப்போவுமே சனி பகவானே ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட் தான். அவருடைய அந்த மூமெண்ட் வந்து இன்னும் ஸ்லோ டவுன் ஆகும். ஸோ அந்த ஸ்லோ டவுன் ஆகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூரட்டாதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து அவருடைய அதாவது பின்னோக்கி எந்த கிரகங்களுமே வராது. ஸோ அந்த அந்த நட்சத்திரம் வந்து அப்படி வரும்பொழுது இந்த பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பூரட்டாதியில் இப்போ இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து he is coming to Sadayam நட்சத்திரம். So the placement of the planet, அந்த கிரகத்தினுடைய பிளேஸ்மெண்ட் எங்கே இருக்குன்னா பூரட்டாதியில் இருக்கக்கூடிய சனி சதய நட்சத்திரத்துக்கு வருகிறார். இது வந்து இப்போ திருக்கணித முறைப்படி பார்க்குறாங்களா அப்படின்னா கிடையாது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறவங்க தான் இந்த வக்கரகதி வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்களை இந்த சனி பகவானுக்கு நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் அதே லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். ஸோ சதய நட்சத்திரத்துக்கு வரக்கூடியவர் மேஷராசி நேயர்களுக்கு வந்து இன்னும் அதிகமான லாபத்தை கொடுப்பார். ஸோ நிறைய இன்ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கும். இந்த தனம் வரும் பொழுது அதை எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். பங்கு சந்தை முதலீடுகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த பங் பங்கு சந்தை முதலீடுகள், தங்கம் வெள்ளி வாங்குறது, இதெல்லாம் மேஷராசி நேயர்கள் நல்லாவே பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுமே நீங்கள் உங்கள் பிளானிங்கில் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனி வக்கரகதியில் இருக்கக்கூடியதில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தன லாபங்கள் நல்லா இருக்கும் காலகட்டத்தில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை மேஷராசி நேயர்கள் வந்து செய்யலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகங்கள்லாம் இருக்குமானா தாராளமாக திருமணம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நல்ல வரன்கள் வந்தது உங்களுக்கு குருபலன் ஜாதகப்படி நல்லா இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அதை மேற்கொள்ளலாம். இந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு மேஷராசி நேயர்கள் என்ன பரிகாரங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம்னா, திருப்பதி போயிட்டு ஏழுமலையானை பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி திருப்பதி திருவண்ணாமலை போயிட்டு நீங்கள் கிரிவலம் போகிறதோ, இல்லை நீங்கள் சனிக்கிழமையில் திருவண்ணாமலை போயிட்டு அங்கே ஒரு இரவு தங்கி ஞாயிற்றுக்கிழமை இறைவனை தரிசனம் செய்துட்டு வருவதும் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனிக்கு நல்ல பரிகாரமாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக, அலுவலகம் ரீதியாக பேரு புகழ் மற்றும் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த இடமாற்றம் அலுவலக ரீதியாக வரக்கூடியதில் ரொம்ப திருப்திகரமாகவும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்திலும் சந்தோஷமும் மகிழ்வும் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதை தவிர நீங்கள் வந்து நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். நீங்கள் வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, இல்லை வியாபாரத்தில் புதுசாக நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி ஆலயங்கள் வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கணும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, சனிக்கிழமையில் வந்து வடமாலை சாற்றுவது, வெண்ணெய் காப்பு சாற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி வெற்றிலை மாலையும் நீங்கள் சாற்றலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவும், இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து, அலுவலக பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு மன நிம்மதியும் பெருமூச்சும் விடக்கூடிய காலமாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ரகதி பலவிதமான கஷ்டங்களிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். நீண்ட காலமாக ஒரு ஒன்பது வருட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த தொல்லைகள், தொந் தொந்தரவுகள், இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், குடும்பத்தில் குடும்பத்தில் இருந்த பிரிவு எல்லாமே சரியாகி மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய உயர்வை தரக்கூடிய ஒரு நிலை வரும். அலுவலகம் ரீதியாகவுமே மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் நல்ல வியாபார முன்னேற்றங்கள், புதிய மனிதர்களின் சந்திப்பு, இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்கனவே ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய பலமாக இருக்குது. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தன லாபங்களும் கடன் பிரச்சனைகள் தீருவதற்கும் வழி பிறக்கும். இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் விஸ்வரூப ஆஞ்சநேயரினுடைய வழிபாடுகள் சிறந்தது. நாமக்கல் ஆஞ்சநேயரை சென்று ஒரு முறை தரிசனம் செய்துவிட்டு வருவதோ அல்லது ஆனந்தமங்கலம் ஆஞ்சநேயரை சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தாலோ நன்மையை தரும். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று ஓரளவுக்கு நன்மையை தந்தாலும் கூட சில மன உளைச்சலை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே மன கசப்புகள் வரலாம் அல்லது சில சின்ன பிரிவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் விவாகரத்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று பொறுத்திருந்து நீங்கள் முடிவுகள் எடுப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளோ அல்லது மருத்துவ செலவுகளோ இந்த காலகட்டத்தில் வரலாம். புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் அனுகூலம் சற்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் குறைவாக இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் முக்கிய கவனங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெயினால் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் ஆலயத்திற்கு தானம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் பல மாற்றங்களை கொண்டு வரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூரட்டாதியிலிருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு செல்கிறார். இதில் சற்று குடும்பத்தில் மன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் விவகாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுப்பது நல்லதல்ல. கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ யோசித்துட்டு செயல்படுவது நல்லது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூர் பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். தொலைதூர பிரயாணம் செய்யும் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதும் மற்றும் குடு வீட்டில் நவகிரக ஹோமம் செய்து கொள்வதும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ரகதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தன லாபங்கள் இருக்கக்கூடியதாக அமையும். ஆறாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ நமக்கு சத்ருக்கள் இருந்தாலும் இது வரைக்கும் இருந்த எதிரிகளின் தொல்லைகள் வந்து நமக்கு குறைய தொடங்கும். கடன் தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கு வழி பிறக்கும். அதே போல் நமக்கு வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு வண்டி வாகன யோகங்கள் நமக்கு அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்களும் அவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு வசந்த காலமாக இருக்கும். வழக்குகள் பல வருடங்களாக இழுபறியில் இருந்த வழக்குகளும் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நிலை வந்து வரும். நீங்கள் வெற்றி பெறுவதும் அதில் உறுதியாகவே அமைகிறது. ஆகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்களில் நீங்கள் என்ன மாதிரியான வியாபாரங்களில் அபிவிருத்தி பெற வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து செயல்பட்டால் நல்ல ஒரு காலமாக அமையும். என்ன பரிகாரங்களை இவர்கள் மேற்கொள்ளலாம் இந்த நூற்றி நாற்பது நாட்களில் வரக்கூடிய இந்த வக்ரகதியிலன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றுவது சிறப்பை தரும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் சாதத்தில் எள் வைத்து காகத்திற்கு அன்னமிடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்களும் இந்த சனியின் வக்ரகதி, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதயம் நட்சத்திரத்திற்கு போகிறார் இல்லையா? ஸோ இந்த காலகட்டமானது துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் மற்றும் பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது இது அனைத்தும் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நினைத்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு வழி பிறக்கும். ஆகவே துலாம் ராசி நேயர்களுக்கு சிந்தித்து செயல்பட்டால் இந்த சனி வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் உங்களுக்கு நன்மைகள் பல கிடைக்கும். புதிய நண்பர்களினுடைய ஒரு பழக்க வழக்கத்தால் ஏமாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இந்த காலகட்டத்தில் இந்த வக்ரகதியில் துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை பிரதி வியாழக்கிழமை தோறும் வணங்கி வந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஏற்கனவே குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் வரக்கூடிய நன்மைகளையும் இந்த குரு பகவானால் உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். ஆகவே சனி பகவான் வக்ரகதியில் பூரட்டாதியிலிருந்து சதயம் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு சிலருக்கு தாக்கத்தை கொடுக்கலாம். ஆகவே ஆஞ்சநேயரினுடைய வழிபாடை வியாழக்கிழமைகளில் செய்வதும் மற்றும் சர்ப்பம் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு திருப்தியான காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த விசா பிரச்சனை இதில் சம்பந்தப்பட்டது. இவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த வ இந்த வக்ரகதியில் நீங்கள் பார்க்கலாம். இதுவரையில் தடையாக இருந்து வந்த பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மனதளவில் நல்ல ஒரு நிம்மதியும் தைரியமும் உற்சாகமும் இருக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது நல்லது. கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள் சனி பகவானின் இந்த வக்ரகதியில் நூற்றி நாற்பது நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நல்ல, குறிப்பாக அம்மாவின் உடல் ஆரோக்கியம், தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். ரொம்பவும் ஒரு உயிருக்கு போடா போராடி கொண்டிருந்தவர்களினுடைய உடல் ஆரோக்கியமும் நன்றாக மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு. மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
பழைய பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் கேது பகவானின் அனுகிரகத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு வேலையில் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வக்ரகதி பெயர்ச்சியாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் ஏழுமலையானை சனிக்கிழமை தோறும் பிரார்த்தனை செய்வதும் நல்லது. துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனியின் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் அலைச்சலை அதிகமாக கொடுக்கலாம். வேலையில் நல்ல மாற்றங்கள் வந்தாலும் இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் இடமாற்றங்கள் இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள், குடும்பத்திலிருந்து வந்த சூழ்நிலைகளும் மாறலாம். இந்த மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம் மற்றும் அன்றைய தினத்தில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ரகதியில் இருப்பது உங்களினுடைய ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுப்பார். பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்படும். ஸோ கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம் சதயம் நட்சத்திரக்காரர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்குகளில் போராட்டங்கள் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் வழக்குகளில் பெரியது பெரிதளவு நமது நேரத்தை செலவிடுவது அவ்வளவு நல்லதல்ல. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கும்பராசி நேயர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் என்று பார்த்தால், முருகன் ஆலய வழிபாடு, சஷ்டி விரதம் இருப்பது, சஷ்டியில் முருகனுக்கு கந்தசஷ்டி கவசம் படிப்பது மற்றும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த சனி வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மீனராசி நேயர்களுக்கு விரயங்கள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது சுப விரயமாக நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது இது போன்ற நீங்கள் ச சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். பிள்ளைகளால் நல்ல பாசமும் மற்றும் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் மீனராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். அதே போல் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். ஆகவே இதை சுப செலவாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களுக்கு வண்டி வாகன யோகங்களும் அமையக்கூடியதாகவே அமையும். இந்த சனி வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த விரயமானது மீனராசி அன்பர்களுக்கு சுப விரயமாக அமைத்து கொள்ள நல்லது. புதிய வியாபார முயற்சிகளை ஒத்தி வைக்கலாம். வழக்குகள் விசாரணைகளையும் ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரரை வணங்குவதும் மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான சனி வக்கரகதியில் நூற்றி நாற்பது நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.